ஒளி கிரகங்கள் சூரியன், sukran, santhiran. இதோட பயன்பாடு ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
அப்ப ஒரு ஜாதகத்தில் ஒளிரும் கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றால் அவருக்கு வள்ளல் குணம் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு அல்லது லக்னாதிபதிக்கு சூரியனோ சந்திரனோ சுக்கிரனோ பார்வை சேர்க்கை இருந்து பலமாயிருச்சுன்னா அவங்க வந்து அப்புறம் இவருக்கு சந்திரன் பலமாயிருச்சு, sukran பலமாயிருச்சு, சூரியன் மூணு பலமான
6ஆம் இடத்துக்கு சூரியன், சந்திரன், sukran போனான்.
நல்ல உத்தியோகத்துக்கு போய் போயிடும். அவங்க உத்தியோகம் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாயிரும். அதை ஆமாம், 10 கூடையவன் போய் 5ல் இருந்தாலும் 10 கூடையவன் லக்கணத்திலேயோ நல்ல ஸ்தானங்கள்ல இருந்தால் 11ஆம் இடத்துக்கு வருது.
10ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், sukran இருந்தா.
சூரியனோ சந்திரனோ சுக்கிரனோ 11ஆம் இடத்துக்கு வருது. தலைமை பொறுப்பு என்னைக்கு உங்களுக்கு வருதோ, சூரியன் சந்திரன் sukran இவங்க லக்கணத்திலிருந்து 7 8க்கு தள்ளி போக போக
லக்னத்தில் சூரியன், சந்திரன், sukran இருந்தால்.
அது ஜாதகரே டாப்புக்கு வந்துடுவார். இது ஒளிக்கிரகங்கள் அப்படின்னா இது கெட்டு போயிட்டா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் சந்திரன் sukran இவங்களில் யார் பலம் குறைஞ்சாலும்
அண்ணாச்சி, நேரில் நீங்கள் ஜாதகம் பார்க்குறப்ப நான் கூட உட்காந்தேன். அப்போ ஒருத்தரை பார்த்தேன், ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவர். ஜாதகத்தை கொடுத்தாரு. கொடுத்த உடனே நீங்கள் சொன்னீங்க, என்னையா இப்போ சின்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கா நீங்கள்? ஆமாம் அப்படின்னாரு. அந்த ஜாதகத்தை வச்சு அவங்க ஒய்ஃபுக்கு ஒன்று சொன்னீங்க, உங்கள் இடத்துல வேப்ப மரத்தை நீங்கள் வெட்டினீங்களா அப்படின்னே. ஆமாங்க. அந்த வேப்ப மரத்தை வெட்டினதுக்கப்புறம் 2 இழப்பு ஏற்பட்டுச்சா அப்படின்னீங்க. ஆமாம், எங்கள் அண்ணனும் இழந்துட்டோம், எங்கள் அப்பாவும் இழந்துட்டோம் அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது ஜாதகத்தில்?
இங்கே வாங்கன்னு வகுப்புலேயே அதை சொல்லித்தர்றோம். நமக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் போகணும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. லக்கணம்ங்கிறது நமக்கு, அதுக்கு நேரம் 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், லக்கணத்துலேருந்து 4ஆம் இடம் வந்து தாயார் ஸ்தானம், 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம். கேட்கும்போது
சுகமே சொல்ல என்னாச்சு?
அண்ணாச்சி வணக்கம், அண்ணாச்சி வணக்கம்,
ஒளி கிரகங்கள் சூரியன், sukran, santhiran. இதோட பயன்பாடு ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
அண்ணாச்சி வணக்கம்.
நிச்சயம்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் சந்திரன் பகலில் ஒளி தரக்கூடியவர் அவர் சூரியனாக இருக்கார். சந்திரன் சொல்லக்கூடியவர் இரவில் ஒளி தரக்கூடியவராக சந்திரன் வரார். sukran அதிகாலையில் வரக்கூடிய விடிவெள்ளி, அதுக்கும் ஒளிரும் தன்மை அந்த அப்படிங்கிறத ஜோதிட சொல்லப்படுகிறது. அப்போ அதிகமாக ஒளி தரக்கூடியவங்கள் சூரியன் சந்திரன், அதை பகலில் ஒளி தரக்கூடியவர் இது இரவு அப்படின்னு கணக்கு. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணாச்சி, ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த ஒளிக்கிரகங்கள் ரொம்ப முக்கியம். இதில் ஒருவர் பலம் பெற்றாலும் இவர் வெளிச்சத்துக்கு வருவார்.
ஒருத்தரே.
ஒரு ஆள் பலமானாலும் போதும். சூரியன் பலம், சந்திரன் பலம். ஒரு ஆளுக்கு என்ன பலம்?
சூரியன் இல்லை சந்திரன்.
சூரியன் பலம், சந்திரன் பலம். யாராவது ஒரு ஆள் பலமானாலும் இவருக்கு வெளிச்சத்துக்கு வருவார் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லலாம். சூரியன் மட்டும் பலமாயிட்டார்னா வழிகாட்டக்கூடியவராக இருப்பார்.
நீங்கள் ஏதாவது நைட்டு ஏதாவது ஒன்று யாராவது இருந்தாங்கன்னா இருங்க, விடியவும் வெளியே போங்க, எப்பா தூங்க காலையில் பேசிக்கிடுவோம் அப்படிம்பாங்க.
ம்.
ஏதாவது பிரச்சனை பேசினா சரி எப்பா காலையில் பேசிக்கிறோம்பாங்க. ஏன் நைட்டு பேசினா ஆகாதா?
ம்.
ஏன் அப்படி சொல்கிறாங்க? அந்த சூரியனுடைய ஒளி புரியுதா? உனக்கு ஒரு விடிவு காலம் இல்லையாப்பாம்பாங்க.
ம்.
வாழ்க்கையில் நானும் வெளிச்சத்துக்கு வரணும்ப்பா, நானும் 4 பேர் மத்தியில் பளிச்சுன்னு இருக்கணும்ப்பா இப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல?
நிச்சயமாப்பா.
இருக்கா இல்லையா?
நிச்சயமா, நிச்சயம், நிச்சயம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒளிரும் கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றால் அவருக்கு வள்ளல் குணம் இருக்கும். சந்திரன் வளர்த்தாலும் சரி, சூரியன் வளர்த்தாலும் சரி, sukran பலமான நீ உதவி கேட்டால் செய்வாங்க.
ம். என் வாழ்க்கையில வெளிச்சமே இல்லையேன்னு சொல்றவங்க எத்தன பேர் இருக்காங்க?
வாழ்க்கையில் ஒரு எனக்கு என்னைக்கு வெளிச்சம் வரும் அப்படிம்பாங்க.
ம்.
வெளிச்சம் கிரகம், அது வீடு கட்டினாலும் வெளிச்சம் இருக்கணுமா?
ம்.
இருட்டிலே நின்று பேசாத, வெளிச்சத்துக்கு வாங்க.
ம்.
புரியுதா சொல்கிறது? இன்றைக்கி வந்து சிசிடிவி கேமரா அப்படின்னு இப்போ உள்ள இருக்குது, அது ஒரு வெளிச்சத்தில் தான் இருக்குது.
ம்.
பல விஷயங்கள் இன்றைக்கி அதுக்கு ஆராய பயன்படுது. அப்போ அன்னைக்கே பாருங்கள், நைட்டு சந்திரனாவும் பகலில் சூரியனாவும் அவர் ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி தான் நம்மளை வாட்ச் பண்ணுறாரு.
ம். ஆமா, ஆமா. ம்.
நான் சொல்ல புரியுதா? அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு அல்லது லக்னாதிபதிக்கு சூரியனோ சந்திரனோ சுக்கிரனோ பார்வை சேர்க்கை இருந்து பலமாயிருச்சுன்னா அவங்க வந்து எந்த துறையில் இருந்தாலும் அவங்க பப்ளிசிட்டிக்கு வந்துடுவாங்க. ஒரு சின்ன மளிகை கடை கூட வைக்கட்டும், அல்லது யூடியூப் சேனலாக இருக்கட்டும், சினி ஃபீல்டாக இருக்கட்டும், ஜோசியராக இருக்கட்டும், மளிகை கடையாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு புகழை சந்திப்பாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே மட்டும் தெரியும், சிலருக்கு மாவட்ட அளவில் தெரியும், சிலருக்கு உலக அளவில் தெரியும்.
ம். ம்.
உறவுகளை தாண்டி சொந்த பந்தங்களை தாண்டி மற்றவர்கள் மத்தியிலையும் நீங்கள் போய் நீங்கள் மிளிரக்கூடியது அப்படின்னா இந்த ஒளிக்கிரகங்களை வச்சு தான்.
ம். இப்ப இந்த பாவிகள் பார்த்தாலும் அதெல்லாம் ஒண்ணும் இதெல்லாம் கிடையாது.
இப்போ என்ன அப்படின்னா அந்த வெளியில் தெரிறது நல்லதாகவும் தெரியும், கெட்டதாகவும் தெரியும்.
ஆமா.
ஒரு தப்பு பண்ணி பேப்பரில் வந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா.
அப்போ அங்கே ஒளிக்கிறவங்களோட யார் சேர்ந்துருப்பா?
பாவிகள் சேர்ந்திருப்பாங்க, பாவிகள் பார்வை இருக்கும்.
இவ்வளோதான்.
ம்.
அப்போ ஒரு சுபர் பார்க்கும் பாவியும் பார்க்கும். சூரியன் நல்லா இருக்காரு, பாவி இருக்கு சுபர் இருக்குன்னா ஒரு மைனஸான விஷயத்துலையும் ஒரு பேர் வெளியில் பப்ளிசிட்டி ஆகும், ஒரு நல்ல விஷயத்துலையும் பப்ளிசிட்டி ஆகும்.
ம்.
அப்படிங்கிறத கலந்து சொல்லணும்.
ம்.
ஒரு கெட்ட பேர் எடுத்து ஒரு தீய பேர் எடுத்து பப்ளிசிட்டி ஆனவர், ஆனால் அதுக்கப்புறம் நல்ல பேர் எடுத்துட்டாரு. புரியுதா சொல்றது?
புரியுது, புரியுது, புரியுது.
ஒரு காலத்தில் ஊரை சுற்றிட்டு இவன் வந்து பொறுப்பு இல்லாமல் இருந்தான், இவன் சேர்க்கை சரியில்லை, பேப்பர்லாம் இவன் பேர் வந்துச்சு, போட்டாலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஆன்மீகத்தில் வந்து நல்லா திருந்தி அவன்கிட்ட தீய பழக்கங்கள் மாறி ரொம்ப ஹெல்ப் பண்ணி பப்ளிக்கில் சேர்ந்து அல்லது கட்சியில் சேர்ந்து இப்போ சேவை செய்கிறான், இப்போ நல்லவனாக இருக்கான் அப்படிங்கிறதுக்கும் அந்த ரெண்டு விஷயத்தையும் வெளியில் கொண்டு வர்றது தான் அந்த பாவியும் சுபரும். பாவியும் சுபரும் சேர்ந்தால் ரெண்டையும் கலந்து சொல்லணும்.
ம். ம். ம்.
ஒரு காலம் இப்படி, ஒரு காலம் இப்படி. அப்போ முகம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு சூரியனோ சந்திரனோ சுக்கிரனோ தொடர்பு கொள்ளும்.
ஓ! இது ஒரு கணக்கு இருக்கு.
இவங்க முகம், ஆமாம், முகம் வெளிச்சது, அவன் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
இல்ல அண்ணாச்சி? ம்.
கருப்பாக இருப்பாங்க, ஆனால் முகலட்சணமாக இருப்பாங்க.
ஆமா.
ரோஹிணி தான் கண்ணன்னு சொல்கிறோம்.
ம்.
கண்ணன் என்ன சொல்கிறோம்?
கருமை நிற கண்ணான்.
கருமை நிறம் கண்ணாங்க, கண்ணை அழகாக இருக்கார், பச்சை மாய் மலை போல் மேனிங்கிறோம், கருமை நிறம் கண்ணாங்கிறோம்.
ம். ம்.
அப்போ அந்த அழகு அங்கே சந்திரன் பலம்.
நான் சொல்ல புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது, புரியுது.
ஆமாம், ஏன்னா நீங்களும் ஜோசியர் ஆயிரணும் கேட்டு கேட்டு
நிச்சயமா அண்ணாச்சி. நான் கிளாஸே அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் அண்ணாச்சி.
படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லையா?
நிச்சயமா.
அப்போ அந்த கிரகங்களுடைய வலுவை நீங்கள் பார்க்கணும்.
ம்.
அப்புறம் இவருக்கு சந்திரன் பலமாயிருச்சு, சுக்கிரன் பலமாயிருச்சு, சூரியன் மூணு பலமானா பெரிய அளவில் இவனுக்கு ஒரு புகழை கொடுத்துரும்.
ம்.
ஒரு ஆளுக்கு லக்கணத்துக்கு தொடர்பு கொள்ளுது, அல்லது லக்கணமே சுக்கிரன் வீடாகுது, சந்திரன் வீடாகுது, சூரியன் வீடாகுதுன்னா இவங்களும் இவங்களும் ஒரு வெளிச்சத்துக்கு வருவாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அந்த வீட்டில் போய் லக்கணம் சும்மா விழாது. நிறைய சிம்மராசி சிம்ம லக்கணம், கடகராசி கடகலக்கணம் நிறைய பப்ளிசிட்டியாக இருப்பாங்க.
ம்.
பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ம். கண்ணதாசன் சிம்மலக்கணம்.
நிறைய ரிஷபராசி ரிஷப லக்கணம், துளாராசி துலா லக்கணம். இந்த sukran சந்திரன் சூரிய வீட்டில் லக்கணமோ ராசியோ லக்கணாதிபதியோ இருந்தவங்க பாருங்க, பெரிய மேக்சிமம் ஒரு பப்ளிசிட்டியாக இருப்பாங்க.
ம்.
அவங்க என்ன துறையில் வேணாலும் இருக்கலாம்.
ம்.
நான் சொல்ல புரியுதா? அப்போ இப்படியெல்லாம் சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க தெரியணும்.
புரியுது.
இப்போ ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கு. என்ன இருக்கு?
சந்திரன் இருக்கு.
ஆமாம். அந்த 4ஆம் வீடு என்ன வீடு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு.
ம். ம்.
நல்லா பார்த்து அவருக்கு ஏன்னா என்னைக்கு உங்களுக்கு ஒரு சொந்த வீடு அமையுது அன்னையிலேருந்து நீங்கள் பெரிய ஆள்.
ம். ம்.
வெளிச்சக்காரங்க 4ல் இருக்கு சார், அதான் நினைக்கிறேன் தள்ளிக்கிட்டே போகுது.
ம்.
ஒரு ஆள் சொல்லுவாங்க, கார் வாங்கின பிறகு பெரிய ஆள், எனக்கு ராசியான கார் சார், இந்த காரில் போனாலே எனக்கு ரொம்ப யோகம் இருக்கும்பாங்க.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. நெறைய பேருக்கு யோசனையே கார்ல தான் வரும்.
காரில் தான் வரும், இந்த கலர் எனக்கு யோகம், இந்த கலர் வண்டி தான் யோகம், இந்த காரு தான் யோகம்பாங்க.
ம்.
ஏன் இப்படி சொல்றாங்கன்னா அந்த வெளிச்சக்கிரகம் 4ஆம் இடத்துக்கு தொடர்பு.
ஓ! ஓ! புரியுது, புரியுது, புரியுது.
இது வந்த பிறகு எனக்கு வெளிச்சம்
நான் வந்து உட்கார்ந்து அதில தான் எழுதுவேன். அதில பேசினா கரெக்ட்டா காரியம் நடக்கும்னு சொல்லி அவங்க ஒரு சென்டிமென்டல் திங்கிங் வச்சிருப்பாங்க. பட் வெளிச்ச கிரகம் 4ல இருக்கும்.
4ல் இருக்கும். இப்போ 3ஆம் இடத்துல சூரியனோ சந்திரனோ இருக்கணும், கையில் ஏதாவது கவுரு கட்டினோ தான் எனக்கு யோகமாக இருக்கும்.
ம். ஓ!
அவன் இவரை விட இவர் தம்பி பப்ளிசிட்டியாக இருப்பார்.
ஓ! 3வது வாரத்துல வெளிச்ச கிரகம் இருந்தா சூரியன், sukran, சந்திரன்.
ஆமாம், இந்த இவருடைய அண்ணன்பாங்க, இவருடைய தம்பின்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த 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 பேரை சொல்லி அவருடைய அண்ணன் தான் இவரும்பாங்க.
ம். ஆ.
வெளிச்சம். அப்போ இவருக்கு எதில் வந்து புகழ் வரும் அப்படின்னா இவர் எழுதுறது, இவர் எழுத்து புகழ் வரும்.
ம்.
3ஆம் இடம் குரல் வந்து இவருக்கு பயங்கரமாக இருக்கும்.
ம்.
டப்பிங் குரல் கொடுத்து பெரிய ஆள் ஆயிடுவாங்க.
ம். மறைமுகமா உட்கார்ந்து வேலை செய்றது. யார் முகத்த காட்டாம தெரியுது.
முகம் பெரிய, அது 2ஆம் இடத்துல இருந்தால் முகம் பிரகாசம், 3ஆம் இடத்துல தான் இது இருக்கும்.
ஆ. ஆமா.
இந்த கையில் கவுரு கட்டுறது எனக்கு யோகமாக இருக்குமா, ஒரு இடம் மாதிரி புகழ் அடைஞ்சிட்டேன் சார் அப்படின்னா அது நல்லாயிருக்கும்.
ம். ம். சூப்பர்.
பயணம் பண்ணுறதெல்லாம் எனக்கு வந்து நல்லா இருக்கும்பா.
ம்.
அந்த வெளிச்சம் அதில் தான் அவருக்கு இருக்கு. 5ஆம் இடத்துக்கு வந்து நீங்கள் எனக்கு குழந்தை பிறந்த பிறகு டெவலப் ஆனேன்.
ம். ம்.
5ஆம் இடம் ஒரு கல்வி, உயர்கல்வி படித்தேன் சார், அந்த கல்வி என்னை பெருசாலாக்கிடுச்சு. படித்த கல்வியை பயன்படுத்தாமல் இருப்பாங்க, அதை பயன்படுத்துங்க.
ம்.
ரொம்ப நாள் கழித்து ஒரு ஜோசியம் படித்தேன், ரொம்ப நாள் கழித்து ஒரு சாஸ்திரம் படித்தேன், பெரிய ஆளானேன்.
ம்.
மந்திரம் பூஜைகள் சொன்னேன், அது எனக்கு பலிக்குது.
புரியுது. ம்.
6ஆம் இடத்துக்கு போகுதுன்னு வைங்க,
6ஆம் இடத்துக்கு சூரியன், சந்திரன், sukran போனா. ம்.
நல்ல உத்தியோகத்துக்கு போய் பெரிய அவங்க உத்தியோகம் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாயிரும். அல்லது அன்னதானம் பண்ணும்போது இவன் டெவலப் வந்துடுவான்.
ம். அன்னதானம் இவர் பண்ணணும்.
பண்ணணும்.
ஆ.
சிலர் தான் சொல்லுவாங்க, நான் முருகன் வழிபட்டேன்பாங்க. 6ஆம் இடம் ஜஸ்டி சொல்ல புரியுதா?
ம். புரியுது.
ஆமாம். அப்போ அன்னதானம் பண்ண எனக்கு நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு, அப்படி நல்லா இருக்கு.
முருகன் கோயில் அன்னதானம் பண்ணி முருகன பிடிச்சேன் வாழ்க்கை மாறிருச்சு. ம்.
புரியுதா இல்லையா? ஒரு எதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஆள் தான் எதிரி, அவரோட எனக்கு பிரச்சனை வந்துச்சு, அதுலேருந்து தான் டெவலப் ஆனேன்.
ம்.
எதிரியால் வளர்ந்தவங்க உண்டு.
ம்.
அவங்க தான் எதிரியானாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இடத்த மாற்றினேன், ஒரு பிளானை மாற்றினேன், பெரிய ஆளானேன். 7ஆம் இடத்துக்கு சென்று திருமணத்துக்கு அப்புறம் பெரிய ஆளானேன்.
ம்.
எனக்கு பெரிய கூட்டாளிகள் ஃப்ரெண்ட்ஷிப் மூலம் பெரிய ஆளானேன். சம்மந்தம் பண்ணப்புறம் நான் வளர்ந்தேன். நிறைய பேர் சம்மந்தியான அப்புறம் டெவலப் ஆயிடுவாங்க.
ம்.
பின் யோகம்னு பேர்.
ம்.
இப்படி 8ஆம் இடம் வந்துச்சுன்னா இன்சூரன்ஸ் போடுங்க நான்.
ம்.
ஐயா ஒரு இன்சூரன்ஸ் போடுங்க. 8ல் சூரியன், 8ல் sukran, சந்திரன், யார் இருந்தாலும் இன்சூரன்ஸ் போடுங்க.
ஏங்கய்யா?
8ஆம் இடம் எல்ஐசி, உழைக்காத வருமானம்.
ஓ! ரைட்டு. ம்.
ஒரு டெபாசிட் போடுங்க சார், நீங்கள் நல்லா இருக்குமே.
ம்.
ஆமாம் சார், ஒரு சின்ன டெபாசிட் போட்டால் பாருங்க. சரியா சொல்லுது.
புரியுது.
9ஆம் இடத்துல இருக்குன்னு வைங்க, இவர் என்னைக்கு குழந்தை பிறந்து தந்தையாகிறாரோ அன்னைக்கு டாப் ஆயிடுவார்.
ம். ம்.
ஒரு உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஒரு சாஸ்திரம் படிக்கணும், வெளியூர் போகணும். இது 9ஆம் இடம்.
ம். நிச்சயமா.
10ஆம் இடத்துல இருக்குன்னு வைங்க, பேருக்கு ஒரு தொழில். என்னது தொழில்?
பேருக்கு ஒரு தொழில்.
அப்பா 10ல் சூரியன், சந்திரன், சுக்கிரன், அந்த அப்பா என்ன செஞ்சாரோ அதை வந்து ஃபார்மாலிட்டிக்கு செய்யணும்.
ம்.
ஒரு ஆளுக்கு அதான் சொன்னேன், எங்கள் அப்பா கவர்மெண்ட்டில் வந்து ஃபுட் கார்பரேஷனில் இருந்தார், ஃபுட் டிவிஷனில் இருந்தார். அப்போ நீங்கள் உணவு சம்மந்தமாக ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னு, உணவு சம்மந்தமாக ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னு.
ம். ஏதாவது ஒண்ணு செய்யணும். ம்.
10ஆம் இடம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்பா செஞ்சதை செய்யும் போது ஒரு உயர்வு இருக்கும்.
ம்.
அவங்க என்ன செஞ்சாங்களோ அது ரிலேட்டிவாக ஏதாவது ஒரு ஃபார்மாலிட்டி.
அது ரிலேட்டா ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா ஆ. ம்.
ஒரு டாக்டர் வந்தாங்க, ஏ சார் எங்கள் அப்பா விவசாயம் சார், நான் எப்படி பண்ணேன்னாரு. பரவாயில்ல சார், ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி சும்மா ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவருக்கு நல்லா இருக்குது. அதில் அவருக்கு ஆதாயம் கிடையாது, ஆனால் அதை டச் பண்ணணும்.
ம். ம்.
அதை ஆமாம், 10ஆம் இடத்துல இருந்தால் 10 கூடையவன் போய் 5ல் இருந்தாலும் 10 கூடையவன் லக்கணத்திலேயோ நல்ல ஸ்தானங்கள்ல இருந்தால் அந்த அப்பா செஞ்ச தொழிலை டச் பண்ணும்போது ஒரு யோகம் இருக்கும்.
10ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், sukran இருந்தா. ம்.
அது நட்டமோ லாபமோ ஒரு பேருக்கு வச்சுக்கணும்.
நிச்சயம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ இந்த 10ஆம் இடத்துல வந்து சூரியன் சந்திரன் இருந்தால் இவங்க தொழில் மூலம் பிரபலியமாயிரும். என்ன தொழில் செஞ்சாலும் பிரபலியமாயிரும்.
ம்.
அந்த தொழிலை சொல்லி இவங்க பேர் புகழ் வெளியே வரும்.
நெறைய சாப்பாடு கடை அப்படித்தானே சொல்லுவாங்க. சந்துக்குள்ள இருக்க சாப்பாடு கடை போங்கம்பாங்க. நிக்க கூட இடம் இருக்காது. ஆனா சந்துக்குள்ள இருக்க சாப்பாடு கடைன்னு சொல்லி அனுப்புவாங்க.
அந்த சந்துக்குள்ளே போயிருங்க, அந்த கோயில் பக்கத்தில் அந்த ஏதாவது ஒன்று சொல்கிறதுக்கு இங்கே இருக்கும்.
ம். ம்.
தொழில் ரீதியான புகழ் அவங்களுக்கு வந்தே தீரும்.
நிச்சயமா, நிச்சயம்.
அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது.
நிச்சயமா, நிச்சயம்.
இப்போ 11ஆம் இடத்துக்கு வருது. சூரியனோ சந்திரனோ சுக்கிரனோ 11ஆம் இடத்துக்கு வருது. தலைமை பொறுப்பு என்னைக்கு உங்களுக்கு வருதோ அன்னைக்கு உங்க பெரிய ஆளாயிரும்.
ம்.
எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வந்த அப்புறம் நல்லா இருக்கேன். தள்ளி போக போக சூரியன் சந்திரன் சுக்கிரன் இவங்க லக்கணத்திலிருந்து 7 8க்கு தள்ளி போக போக வெளியூரில் பூரா புகழை கொடுக்கும்.
ம். ம். ம்.
பின் வாழ்க்கையில் புகழை கொடுக்கும்.
ம்.
என்ன கொடுக்கும்?
பின் வாழ்க்கையில.
ஆமாம், பின் வாழ்க்கையில் புகழை கொடுக்கும். இந்த 11ஆம் இடம் தலைமை பொறுப்பு வந்துருச்சு.
ம்.
ஒரு உயர்கல்வி படித்தேன் சார், ரொம்ப நாள் கழிச்சு, அதுக்கப்புறம் நான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனேன் சார்.
ம். ம்.
அது இந்த 11ஆம் இடத்து சந்திரன் சூரியன் சந்திரன்.
ம்.
புரியுதா?
12ஆம் இடத்தில் சூரியன், sukran.
12ஆம் இடத்துல சொன்னா 2, அதாவது என்ன வேற ஒன்றும் இல்லை சார், வெளியூரில் புகழ் அந்த அமைப்பில் அது வந்துடும். இடம் மாதிரி போகிறது, இரவு நேரங்களில் நைட் டியூட்டி பார்க்குறது நல்லாயிருக்கும்.
ம்.
இங்கே பகல்னா எங்கே இரவோ அங்கே நல்லாயிருக்கும்.
ம்.
பயணம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க பூரா சொல்லுவோம். ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருங்க நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு ட்ராவல் பண்ணேன், பயணம் பண்ணேன், இடம் மாறினேன், ரயில்வேல இருந்தேன், இந்த ட்ராவல் சம்மந்தப்பட்ட துறைகள் நல்லாயிருக்கும். பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பர், சூப்பருங்க.
மாதம் ஒரு தடவை எங்கேயா டூர் மாதிரி சிலர்லாம் பாருங்கள், மாதம் மாதம் ஒரு கோயிலுக்கு போகிறேன், மாதம் மாதம் எங்கள் ஊருக்கு போகிறேன், அப்படிங்கிறதுலாம் யோகம். இதில் மைனஸுங்கிறது என்னென்னா கண் பார்வை, அது கணக்கு வேறு.
ம்.
ஆனால் இந்த வெளிச்சக்கிரகம் எங்கே இருந்தாலும் அதன் மூலம் உங்களுக்கு ஒரு உயர்வு வெளிச்சத்தை கொடுக்கும்.
நிச்சயமா நிச்சயம். லக்னத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன் இருந்தால்.
அது ஜாதகரே டாப்புக்கு வந்துடுவார். எல்லார் மத்தியிலையும் பேர் புகழோடு இருப்பார்னு அர்த்தம்.
ம்.
ஒரு பெரிய கம்பெனிக்கு போனார்னு வைங்க சார், நீங்கள் ஒரு 100 பேர் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் லேபராக இருந்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது.
ம்.
மேனேஜராக இருந்தால்,
யூனியன் லீடரா இருந்தா?
யூனியன் லீடராக இருந்தால் ஒரு அப்போ அத்தனை பேர் உங்களை சந்திப்பாங்கல்ல.
ம். தெரியும்ல. ம். ம்.
இப்போ ஸ்கூலில் வாத்தியார் இருப்பார், அந்த கிளாஸுக்கு தெரியும், அடுத்த கிளாஸுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் ஹெட் மாஸ்டராக இருக்கும்போது ப்ரேயரில் நிற்கும் போது எல்லா ஸ்டூடெண்ட் பார்ப்பாங்க.
ஆமா.
அனைவர் மத்தியிலே உங்கள் பார்வை போகிறதுக்கு அந்த வெளிச்ச கிரகம் முக்கியம்.
நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயம்.
இந்த வெளிச்ச கிரகம் முக்கியம்.
முக்கியம்.
இதில் ஒன்று பலமானாலும் அந்த ஜாதகர் வந்து வெளிச்சத்துக்கு போகிறார். இதுபடி தான் மற்ற கிரகங்கள் அமையும்.
ம்.
பாவங்கள் இப்படி தான் அமையும்.
நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயமா.
இப்போ எனக்கு சூரியன் பலம்.
ம்.
ஏன் இன்னைக்கு இவ்வளோ பேர் மத்தியில் நம்ம வெளியில் வர்றோம்? சூரியன் பலம்.
ம்.
உங்கள் லக்கணத்தில் சூரியன் இருக்கார், சந்திரன் இருக்கார், இருக்காரா இல்லையா?
ஆமா. ஆமா அண்ணாச்சி.
உங்கள் நம்ம ரெண்டு பேத்துக்குமே இங்கே சரியாக போச்சே.
ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே பார்த்துட்டோம்.
ம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா அண்ணாச்சி. ஆமா. ம்.
இப்படி நீங்கள் பலனை பார்த்துக்கிட்டே வாங்க. இதெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் இவங்களுக்கு ஒரு வெளிச்சத்துக்கு வருவாங்க, பப்ளிசிட்டி ஆவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும்.
நிச்சயமா. நிச்சயமா.
இது ஒளிக்கிரகங்கள் அப்படின்னா இது கெட்டு போயிட்டா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறவுகளை தாய் கிரகம் சந்திரனாகவும் தந்தை கிரகம் சூரியனாகவும் சொல்லப்படுகிறது.
ம். ம்.
அப்போ இந்த சூரியனோ சந்திரனோ பாதிக்கப்பட்டு விட்டால் அந்த உறவு இவங்களுக்கு கொஞ்சம் மனசில் கஷ்டமாக இருக்கும், அவங்கள பிரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சந்திரன் சுகபோகத்துக்கு அதிபதி. அதனால் சந்திரன் பலம் குறைஞ்சிட்டா சுகத்தை விட்டு கொடுத்து நான் வேலை வந்தேன், உன்னை இழந்து உன்னை அடித்தேன் அப்படிங்கிறதையும் அது சொல்லணும்னாச்சு.
ம்.
அப்போ சூரியன் பலம் குறைஞ்சா வெளியூரில் புகழடைவாங்க. சூரியன் பகல் கிரகம். அப்போ இங்கே பகலில் எங்கே இருட்டோ அங்கே போய் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு.
ம். இருட்டும் இருக்கும். அங்க போய் வேலை பார்க்குறவன் அவங்க புகழ் வரும். ம். இப்ப sukran பலம் இழந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
sukran பலம் இருந்துச்சுன்னா அந்த உறவுகள் சிறப்பில்லை, அவ்வளோதான்.
மனைவி, அத்தை.
மனைவி குடும்பத்தை பிரிஞ்சிருந்தா அத்தைகள் சிறப்பில்லை, அவ்வளோதான்.
ம்.
யாருக்காவது கண் பார்வை, சூரியன் சந்திரன் sukran இவங்களில் யார் பலம் குறைஞ்சாலும், பலம்னா நீச்சம், மறைவு ஸ்தானங்கள் தான் கண் பார்வை பாதிக்கப்பட்ட ஒருவர் இவருடைய பிளட் சர்க்குலேஷனில் இருப்பாங்க.
ம். ம்.
அது அம்மா வழியிலையா அப்பா வழியிலையான்னு கேட்கணும். நமக்கு மட்டும் சொல்லாது, நமக்கு உறவுகளையும் சொல்லும்.
நீங்க எதுத்த வீடே சொல்றீங்களே அண்ணாச்சி.
ஆமாம், எனக்கு sukran நீச்சம், அப்பாவுடைய தாத்தா ஒரு ஆள் கண் பார்வை இல்லாமல் இருந்தார்.
ம்.
எங்கள் அம்மா சைடு பிறந்தவங்க 2 பேருக்கு அந்த கண் சம்மந்தமான தொந்தரவு இருக்குது. எங்கள் பக்கத்து வீடு நான் எங்கே போயிருந்தாலும் இப்போ நீங்கள் தங்குற இடத்துக்கிட்ட ஒரு ஆள் கண் பார்வை பிரச்சனை இது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
எங்கள் அத்தையோட ரிலேஷன்ஷிப்பில் எங்களுக்கு சிறப்பு இல்லை. இப்படி தான் வரும்.
நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயம்.
இது யாருக்கு சொல்லுது? நம்ம உறவுகளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லும், அது நமக்கு எடுத்துக்கிடக்கூடாது.
ம்.
ஒரு ஜாதகங்கிறது உங்களுக்கு 3 தலைமுறைக்கு உண்டான விஷயத்தை சொல்லும்.
ம்.
அதனால தான் சில அனுபவ ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஜாதகத்தை கொடுத்த உடனே உங்களுடைய ஒன்று விட்ட சொந்தத்துக்கு இப்படியான்னு கூட கேட்டுருவாங்க, உங்கள் அத்தைக்கு இப்படியா மாமனுக்கு இப்படியான்னு கூட கேட்டுருவாங்க.
ம். ம்.
கேட்டோன்னே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
நெறைய பேர் ஆச்சரியப்பட்டுருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நிறைய ஜோசியர்லாம் அதை சொல்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க அன்னைக்கு ஃபோன்ல பேசுறப்ப சொன்னீங்களே அண்ணாச்சி. கூட இருந்து தான் நான் பார்த்தேன். ஆன்லைன் கன்சல்டேஷன்ல.
உங்களுக்கு வந்து ஒரு செட்டியார் வருவார், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியாக இருப்பார், அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் உடனே வாங்கிக்கோங்க அப்படின்னீங்கல்ல. அவர் அதை கேட்கல, கேள்வியாக கேட்கல. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியாக இருப்பார் வாங்கிக்கோங்கன்னா அவர் திருப்பி சொன்னார், ஆமா அண்ணாச்சி அவர்கிட்ட தான் எதிர்பார்த்துருக்கோம், வந்துடும் அண்ணாச்சி, இந்த பிறந்த நாள் முடிஞ்சோன்னு வந்துடும் உங்களுக்கு அப்படின்னீங்களே. இதெல்லாம் எப்படி அண்ணாச்சி?
அதெல்லாம் கிரக இணைவுகள் தான். அதாவது வந்து என்னாச்சு, 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் பணம், உழைக்காத வருமானம் அல்லது அடுத்த வருமானம் ட்ரஸ்ட் வச்சு வரும் பார்த்துக்கங்க.
ம்.
அப்படி வரக்கூடிய பணங்கிறது மூணாவது ஆள் உங்களுக்கு சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணாலே சிலர் உங்களுக்கு பணம் முதலீடு செய்யறதுக்கு வருவாங்க.
ம். ம்.
நம்மகிட்ட நேர்மை இருக்கணும்.
ம்.
என்றைக்குமே நேர்மை இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாலே எந்த வழியிலையும் லட்சுமி வந்துக்கிட்டே இருக்கும்.
யாராவது ஒருத்தர் உதவி பண்ண வந்துருவாங்க அண்ணாச்சி.
உதவி செய்வாங்க.
ம்.
அந்த உதவியை நம்ம சரியாக பயன்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயம்.
அப்போ அந்த ஒரு உதவி வர்றதை இவருக்கு ஜாதகத்தில் இருக்குது.
ம்.
அந்த ஜாதகத்தில் இருந்தால் தான் எதிர்பார்ப்பு இருக்கும்.
நிச்சயமா.
அதை வச்சு நீங்கள் பெரிய அளவில் செய்ய போகிறாரு. அது கொஞ்சம் வெளியூரில் செய்றீங்களான்னா ஆமாண்டார். இந்த 12ஆம் இடம் 8ஆம் இடம் இதெல்லாம் வெளியூரில் போய் புகழ தரக்கூடிய இடம்.
ம்.
நம்ம எல்லாத்தையுமே மைனஸாகவே பார்க்க முடியாது. அதாவது விபத்து, வம்பு, வழக்கு, உடல்நலக்குறைவு, ஒரு பொருளாதார தடை, இது எல்லா மனுஷங்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் சுத்தும்.
ம்.
இது ஒன்றோ ரெண்டோ சுத்தும். இதுவே நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதை தாண்டி அவருக்கு ஒரு உயர்வு இருக்காங்கிறத அங்கே மெயினாக பார்க்கணும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. அண்ணாச்சி நேரில் நீங்கள் ஜாதகம் பார்க்குறப்ப நான் கூட உட்காந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் உட்காந்தேன் உங்க கூட. அப்போ ஒருத்தரை பார்த்தேன், ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவர். ஜாதகத்தை கொடுத்தாரு. கொடுத்த உடனே நீங்கள் சொன்னீங்க, என்னையா இப்போ சின்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கா நீங்கள்? ஆமாம் அப்படின்னாரு. உங்கள் சீனியர் மாற போகிறாரு, மாறி அந்த இடத்துக்கு வேற ஒரு லேடி வர போகிறாங்க அப்படின்னு. அந்த லேடியை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அந்த லேடியும் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க அப்படின்னீங்க. ஆமாம், அவங்க வருவாங்களான்னாரு. வருவாங்கன்னு உங்கள் ஜாதகம் காட்டுது, வருவாங்களா ஏன் சந்தேகப்பட்டு கேட்குறீங்க? நிச்சயமாக வருவாங்க அப்படின்னீங்க. அந்த ஜாதகத்தை வச்சு அவங்க ஒய்ஃபுக்கு ஒன்று சொன்னீங்க, உங்கள் இடத்துல வேப்ப மரத்தை நீங்கள் வெட்டினீங்களா அப்படின்னே. ஆமாங்க. அந்த வேப்ப மரத்தை வெட்டினதுக்கப்புறம் 2 இழப்பு ஏற்பட்டுச்சா அப்படின்னீங்க. ஆமாம், எங்கள் அண்ணனும் இழந்துட்டோம், எங்கள் அப்பாவும் இழந்துட்டோம் அப்படின்னு. இது வந்து ஜாதக கட்டத்தில் எப்படி என்னாச்சு கண்டுபிடிக்கிறது? நீங்கள் என்னதான் சூரியன், சந்திரன், சுக்கிரன், ஒளி கிரகத்தை என்ன சொன்னாலும் அதை தாண்டி இந்த மாதிரி விஷயங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது ஜாதகத்தில்?
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க நாச்சி. லக்கணம்ங்கிறது நமக்கு, அதுக்கு நேரம் 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், லக்கணத்துலேருந்து 4ஆம் இடம் வந்து தாயார் ஸ்தானம், 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம்.
ம். ம்.
கேட்கும்போது அந்தந்த இடத்த லக்கணமாக மனசுக்குள்ள நினச்சிக்கணும்.
ஓ! இப்போ நீங்கள் அவர் ஜாதகத்தை வச்சு அவங்க மனைவிக்கு சொன்னது வந்து 7ஆம் லக்னமாக போட்டீங்க.
லக்கணமாக மனசுக்குள்ளே அப்படியே கேட்கணும்.
ஆ.
அது சொல்ல சொல்ல வந்துடும்.
ம்.
இப்போ லக்கணம் அப்படிங்கிற அவருக்கு வந்து ப்ரொமோஷன் சம்மந்தமாக வந்தீங்களான்னு கேட்டேன்.
ம்.
நல்லா பார்த்துக்க. அந்த ப்ரொமோஷன் சம்மந்தமாக வந்தேன், ஆமாம் சார்னார். இப்போ மேலதிகாரி உங்களுக்கு ஒரு ஆள் மாறுவார், அது ஒரு பெண் அங்கே வரப்போகுதுன்னு.
ம். அவங்களும் ஷார்ட்டாக இருப்பாங்க. ம்.
ஆமாம். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்பத்தில் படிக்கும்போதே குட்டை ராசி நெட்டு ராசின்னு படிச்சிருப்போம். சில கிரகங்களுக்கு உயரம் குள்ளம்னு படிச்சிருக்கோம்.
ம். ம்.
நம்ம ஆரம்பத்தில் ஆசிரியர் சொல்லி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ அந்த தசாபுத்தி டிரான்சிட்டில் உள்ள கிரகங்களை வச்சு நம்ம பலன் எடுக்கிற அந்த இதை வச்சு நம்ம கேட்போம். ஆமாம் சார்பாங்க. அப்போ பெண் வீடு பெண் கிரகங்கள்ங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், அதை வச்சு தான் கேட்குறது.
ம்.
இப்படி காமிக்க சரிதானான்னு கேட்கும். அவர் ஆமாம் சார், அதுக்கு தான் அதான் ப்ரொபோசலில் இருக்குது, மூமெண்ட்டில் இருக்குது அப்படின்னாரு.
ம்.
அது வந்துடும் பயப்படாதீங்க அப்படின்னா. அப்போ அவர் என்ன கேட்டார், இங்கே மனைவி வழி ப்ராப்பர்ட்டியை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
இல்ல அவர் ஜாதகத்த குடுத்து மனைவி ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல மனைவி பாத்துரலாம்.
ம்
பிரச்சனை இல்ல குடுங்கன்னு சொல்லி அந்த ஜாதகத்த வச்சு மனைவி இதையும் சொன்னீங்க நீங்க.
ஆமாம், அவர் வந்து என்ன டைம் இல்லாதனால மனைவி வழி ப்ராப்பர்ட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அவங்க ஜாதகத்தை கொடுக்கும்போது நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் பொறுங்க அதிலே பார்த்துக்கலாம்ட்டு 7ஆம் இடத்துக்கு 4 5 அது ரெண்டையுமே பார்க்கணும்.
ம்.
7ஆம் இடத்துக்கு 4 பார்க்கும் பொழுது அங்கே இருந்த கிரகங்களை வச்சு, சார் இந்த மாதிரி உங்கள் ஊர் இடத்துல அங்கே 2 மரம் பின்னிக்கிட்டு இருந்திருக்கோம், வேப்ப மரத்தோடு சேர்ந்து பின்னிக்கிட்டு இருந்திருக்கோம், அதை வெட்டியிருப்பாங்க, அதில் சாமி கும்பிட்டுருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய இழப்புகள்னா ஆமாம் அப்படின்னாரு.
ம். வேப்ப மரத்தோட சேர்த்து. ம்.
இப்படி நம்ம ஆரம்பத்தில் நம்ம முத முத சொல்கிற போதெல்லாம் ரைட்டாக வந்திருக்காது.
ம்.
இதை காலங்காலமாக சொல்லி பழகி பழகி நமக்கு அவங்க இருக்கு இல்லைன்னா நம்ம அதை யுக்தியில் வர்றது தான்.
ம்.
இதே சொல்லலாம், பயிற்சி எடுத்துகிட்டே இருந்தோம்னா வந்துடும்.
நிச்சயமா.
அப்போ சில நேரங்களில் நமக்கு டைம் இருக்காது. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிளாஸ் டைம் வந்துருச்சு, அவங்க வந்துட்டாங்க, அப்போ என்ன செய்யறது அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் எல்லாம் நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு திருப்தி.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி. நேத்து
அது வந்து ரெண்டாவது அதை வகுப்புலேயே நான் சொல்லிக் கொடுத்தேன்.
ஆமா, ஆமா. எல்லாத்துக்கும் கிளியரா இருக்குல்ல. இப்ப நான் வந்து வகுப்புன்னு ஆரம்பிச்சப்ப 10 வகுப்புன்னு சொன்னீங்க. இன்னைக்கு 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம் வரைக்கும் ஒரு ஜாதக கட்டத்த வச்சு எப்படி பார்க்கிறது கிட்டத்தட்ட ஒரு 14 வகுப்பு ஓடிருச்சுல்ல.
அப்போ எல்லாருக்கும் அதை நீங்கள் இது இந்த லாஜிக்கு நீங்கள் இப்படி சொல்லுங்கள், இங்கே வாங்கன்னு வகுப்புலேயே அதை சொல்லித்தர்றோம்.
ம். ம். ம்.
நமக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் போகணும். இப்போ நம்மகிட்ட இருக்கிற நாலேஜை விட படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு நாலேஜ் இருக்கும்.
ம்.
அவங்க என்ன செய்வாங்க, இதை அவங்க ஸ்டைலில் இன்னும் டெவலப்பாக கொண்டு போவாங்க.
ம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே வரணும், நாம மட்டும் வரணுங்கிற நினைக்கிறதில்லை.
நிச்சயமா அண்ணாச்சி.
அதனால தான் வகுப்பில் அதை அப்பயே சொல்லிக் கொடுப்போம்.
நிச்சயமா அண்ணாச்சி.
இந்த மாதிரி கிரகம் இப்படி சொன்னோம், இந்த மாதிரி கிரகம் இப்படி சொன்னோம், இதை சொல்லுங்கள் உங்களுக்கு. இது அவங்க சில கேட்கும்போது நான் என்ன சொல்லுவேன் வகுப்பில் பார்த்தீங்கன்னா, அடுத்த வகுப்பில் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு புரியும்படியே சொல்லிட்டே வரணும்.
ம். ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு இப்போ 3 பாவம் படிச்சிருக்காங்க, உங்களுக்கே தெரியும் பலன் எப்படி சொல்கிறாங்க.
ம். நல்லா சொல்றாங்க. அருமையா சொல்றாங்க. நம்ம ஒரு ஜாதகத்த போட்ட உடனே கடகடன்னு சொல்ல ஆரம்பிச்சுடுறாங்க.
அப்போ தான் நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும். அது மாதிரி எல்லாமே லாஜிக்கு காரகத்துவம் தான் சார்.
நிச்சயமா அண்ணாச்சி.
சார் கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், ராசிகளின் காரகத்துவம், இந்த காரகத்துவங்களை இணைச்சி இணைச்சி நம்ம சொல்லி பழகணும். பழக பழக வந்துடும், எல்லாருக்கும் வந்துடும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
நிச்சயமா. நிச்சயமா அண்ணாச்சி. அண்ணாச்சி இவ்வளோ நேரம் உங்க பொன்னான நேரத்த செலவழிச்சு, ஏன்னா அடுத்து நீங்க ஊருக்கு கிளம்புறீங்க. பொன்னான நேரத்த செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு இவ்வளோ விளக்கம் குடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.